நாம் நாட்டம் செலுத்தினால் உறுதியாக நம்முடைய கெரியர் வந்து will be intact. திருப்பி திருப்பி நான் சொல்கிறது தான், our career progression is an is in our hands. அது அந்த காலத்தில் இருந்தாலும் சரி, இந்த காலத்தில் இருந்தாலும் சரி, வேலை இழப்பு அப்படிங்கிறது ஒரு temporary setback. It is not a permanent setback, it is not end of the road. தயவு செய்து ஒரு வேலையை இழந்து விட்டோம் என்று டிஜெக்ட் ஆகி ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி உட்காராதீங்க. என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு ஆக்டிவாக இருங்க. நான் இன்னொன்னையும் வந்து எனக்கு தெரிஞ்ச கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் நான் சொ சொல்லியிருக்கேன், நானும் அதை பலமுறை பயன்படுத்தியிருக்கிறேன். வேலை இருக்கும்போது எவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்களோ அதை விட இரண்டு மடங்கு ஆக்டிவாக இருக்க ட்ரை பண்ணுங்கள் வேலை இல்லாத பொழுது. உதாரணத்திற்கு வந்து நீங்கள் வேலையில் இருக்கும்போது ஃபிட்னஸில் வந்து நீங்கள் வந்து உங்களை உங்கள் ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கல, உங்கள் குடும்பத்தோட நேரம் செலவிடவில்லை, உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட புத்தக புத்தகங்களை படிக்கவில்லை, உங்களுடைய ஹாபீஸ் ரைட்டிங்காக இருக்கலாம், இல்லை பசில் சால்விங்காக இருக்கலாம், இல்லை மேடை பேச்சு போட்டிகளில் பங்கு கொள்ளப்படுறா.